யோவான் சுவிசேஷம் 18வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்கிற போது,
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி,
அப்பொழுது பிலாத்து,
ஆமென்,
அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். yahshua பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார்.
ஆமென், ஆமென். பாருங்க, இப்ப ஒத்துக்கிட்டாரு. யார்கிட்டையுமே அவர் ஒத்துக்காத தேவன், தான் யாருன்னு வெளிப்படுத்தாத தேவன் இப்போது ராஜாட்ட சொல்றார், நான் ராஜா தான், எனக்கு மேல ஒருத்தர் இல்லை, நான் தான் ராஜா. யாருக்காவது புரியுதா? கேட்டவனுக்கும் புரியல, இன்னைக்கு கேட்கிறவனுக்கும் புரியல. நான் தான் ராஜா, நீ சொல்லுகிறபடி நான் ராஜா தான். நான் எதுக்கு வந்தேன்? சத்தியத்தை குறித்து சொல்ல வந்தேன். யாரு கேப்பா? சத்தியவானுக்கு புரியும். அவர் ரகசியமா சொன்னாருங்க அவருக்கு சம்பவத்தை. எல்லாருக்கும் புரியாது நான் ராஜா என்பது. நானே மெய்யான தேவன், நானே யூதரின் ராஜா அப்படின்றது எல்லாருக்கும் புரியாது. யாருக்கு புரியும்? சத்தியவான் எவனோ அவனுக்கு புரியும். எவ்வளவு பெரிய ரகசியம், நமக்கு புரியல. அப்ப நீங்க சத்தியவான் இல்லை. உங்களுக்கு புரியுதா? நீங்க சத்தியவான். அல்லேலூயா. அப்ப நீ மூணு கடவுள்னு சொல்லாத. பிதாவாகிய தேவனுடைய பேர் யெகோவா, குமாரனாகிய தேவனுடைய பேர் இயேசு சொல்லாத. நீ சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆதியில் இருந்த தேவனுடைய நாமம் யா. அல்லேலூயா. இந்த பூமியிலே மனிதனாக வந்த தேவன் யாவாகிய தேவன் சுவாவாக இரட்சகராக இந்த பூமியில் வந்தார் என்று சொல்லி நம்பு. இன்னொரு பட்டப்பேர், இன்னொரு பேரை புகட்டாத. அப்படி புகட்டினால் ரெண்டு பேர். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்லும்போது சொல்றார், அவர் எதுக்கு வந்தார்? ஒன்று ராஜாவாக வந்தார். இன்னொன்று மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
ஆமென்,
அவருக்கு yahshua என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
ஆமென். பாருங்க, ரெண்டாவது அவர் வந்த நோக்கம், முதல்ல ராஜாவாக வந்தார், ரெண்டாவது அவருடைய ஜனத்தின் பாவத்தை மீட்க வந்தார். எல்லாருடைய பாவத்தை இல்லை. நம்ம எல்லாரும் இன்னைக்கு கிறிஸ்தவ சபைகளில் சொல்றது என்ன தெரியுமா? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி.
அப்போ போய் மெக்காவில் போய் கல் புறக்கி எறிகிறானே, அவனுக்கு பாவத்துக்காக தானே இவர் வந்தார். புரியலையா? மெக்காவில் போய் கல் புறக்கி எறிவானுங்க, பாவத்தை தொலைக்கிறது கல் புறக்கி எறிவானுங்க. ராமேஸ்வரம் கடலில் போய் முங்கிட்டு வருவாங்க. இவங்க பாவத்துக்கெல்லாம் தான் அவர் அடிக்கப்பட்டாரா? ரத்தம் சிந்தினாரா? அதுக்கு இல்லைன்ற நீ தான் வசனத்தை வாசிக்கிற, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. யார் சொன்னா? சொன்னது யோவான் ஸ்நானகன். ஆனா அவர் தன்னை குறித்து சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்? ஆமென். யோவான் ஸ்நானகன் சொல்லும் போது என்ன சொல்லுவான்? லூக்கா 1:77 நான் நினைக்கிறேன்.
நமது தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகிய இரட்சிப்பை
அவருடைய ஜனத்திற்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும்
தெரியப்படுத்தவும் அவருக்கு முன்னாக நடந்து போவாய்.
ஆமென். அப்பா அவருடைய ஜனத்துக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு, வேற எவனுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பல கோத்திரங்கள் உண்டு. நான் பழைய ஏற்பாட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு போலான்னு நினைக்கிறேன். அவருக்கு முன்னாடி பல கோத்திரங்கள், பல கோத்திர பிதாக்கள். தேவன் ஒருவர், அவருக்கு முன்னாடி பல கோத்திரங்கள், பல கோத்திர பிதாக்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆனா அவர் என்ன செஞ்சார் அப்படின்றதுதான் இம்பார்ட்டன்ட். கோத்திரங்கள் எல்லாம் இருக்குது, அவர் ஒரே ஒரு கோத்திரத்தை எடுக்கிறார். என்ன கோத்திரம்? யூத கோத்திரம். யூத கோத்திரத்தை எடுத்துட்டு சொல்றார், நான் யூத கோத்திரத்தின் சிங்கம், நான் யூத கோத்திரத்தின் ராஜா. கண்டுக்கவே இல்லை. அவனும் சொல்றான், என் தேவனே, என் தேவனே, நான் ஆராதிக்கிற தேவனே, நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் நித்யானந்தமுள்ள ஏக சக்கராபதி, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். டேய், கண்டவனெல்லாம் என்ன புகழக்கூடாது, வாயை மூடு. என் ஜனம் மட்டும்தான் என்ன புகழணும். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அந்த சந்ததியை குறித்து நீங்க வாசித்தீங்கன்னா 2 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டு,
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி
என் நாமம் தரிக்கப்பட்ட
தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஆமென்
ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஆமென். யாருக்கு? அவருடைய நாமத்தை தரிச்ச அவருடைய பிள்ளைகளுக்கு. கண்டவனுக்கு இல்லை.
எல்லாரும் சொல்லலாம், நான் அவருடைய பிள்ளை அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். அதுக்கு எல்லாருக்கும் பெர்மிஷன் இருக்கு. என்ன, எல்லா பிள்ளைகளும் அப்பா அப்பான்னு கூப்பிடலாம், அதுல தப்பு இல்லை. நான் எல்லா பிள்ளைகளையும் பிள்ளைகளே மக்களே மக்களேன்னு கூப்பிடலாம், தப்பில்லை. ஆனால் என்னுடைய இன்சியலை சுமக்கிறது 2 பேர், என் பேரை சுமக்கிறது 2 பேர். இவங்க 2 பேருக்கும் விசேஷித்த கிருபை உண்டு. உங்களுடைய கற்பத்தின் கனிகள் உங்களுடைய இன்சியலை உங்க பேரை சுமக்கும். அவங்களுக்கு விசேஷித்த கிருபையை நீங்க வச்சிருப்பீங்க. என் தேவன் இதைத்தான் செய்கிறார். அல்லேலூயா. என் தேவன் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட, அவருடைய நாமம் என்னன்னு முதல்ல கண்டுபிடி, அப்பதான் தெரியும். நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுடைய பாவத்தை மன்னித்து அவர்களுக்கு சேமத்தை கொடுப்பார். எல்லாருக பாவத்தையும் மன்னிக்க மாட்டார். அப்ப இப்ப ஒன்ன புரிஞ்சுக்கோ, உலகத்தின் பாவத்தை சுமப்பதற்காக வரவில்லை, அவர் அவருடைய ஜனத்தின் பாவத்தை மன்னிக்க வந்தார். yahshua 3 வருஷம் அல்லது 3.5 வருஷம் தன்னுடைய சீஷர்களோடு இருந்தார். இருந்தவர் மரித்து போனார். அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணிட்டு வந்தார். அடக்கம் பண்ண பிறகு 3வது நாள் உயிர்த்தார்ல. உயிர்த்த பிறகு மரிய மதலேனாள் பார்க்கிறா. பார்த்தவர்கிட்ட போய் கேட்கிறா, தோட்டக்காரனே தோட்டக்காரனே, என் குருநாதர் உள்ளே இருந்தார், நீ பாத்தியா? எம்மாவூருக்கு போற சீசர்கள் அவரை பார்த்து, வழிபோக்கனே வழிபோக்கனே, எங்கள் குருநாதரை உனக்கு தெரியுமா? எனக்கு இதில் ஒரு வித்தியாசம் இருக்கு. நான் இந்த பிள்ளைய ஒரு நாள் பார்த்தா அடுத்த நாள் பார்த்துட்டு 2 நாளுக்கு ஒரு வாரம் கழிச்சோம், நான் இந்த பிள்ளைய பார்த்துருக்கிறேன்னு எனக்கு இந்த பிள்ளைய ஊரு தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். 3-3.5 வருஷம் ஒன்னா இருந்தவங்களுக்கு உயிர்த்து வந்த தேவனை தெரியல. என்ன காரணம்? ஹலோ, நான் கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்ல முடியுமா? டாக்டரேட் இருக்கிறான், ரெவரண்ட் இருக்கிறான், பாஸ்டர் இருக்கிறான், பிரதர் இருக்கிறான், சுவிசேஷகர்கள் இருக்கிறார்கள், ஊழியக்காரிகள் ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? இயேசு மரித்தார், இயேசு உயிர்த்தார் சொல்றியே, இவர் யார்? இவர் யார்? ஏன் அடையாளம் தெரியவில்லை? யோசிக்கிறீங்களா? கேட்கிறவன் சிந்தி, கேட்கிறவன் யோசிச்சு பாரு. ஏன்னா நான் சொல்லுவேன், என் வேதத்தின்படி மரித்த அவர் திரும்ப வரல.
அல்லேலூயா. மரித்த அவர் திரும்ப வரல. அப்படி வந்தால் பழைய ஏற்பாடு பொய். அல்லேலூயா. பழைய ஏற்பாடு பொய். ஏன் அப்படின்னா, பாலைவனத்துல ஒரு மிருகத்தை கொண்டு வரணும். அந்த மிருகத்தின் மேல தான் சுமந்திருக்கிற எல்லா பாரமான சுமைகளையும் அதன் மேல ஏற்றணும். ஏற்றிக்கிட்டு அந்த மிருகத்தை துரத்தி விடணும். அந்த மிருகம் பாலைவனத்தில் போகணும். அந்த மிருகம் அந்த சுமையோடு திரும்ப வரக்கூடாது. வந்தால் சுமத்தினவனுக்கு ரட்சிப்பு இல்லை. ஆனபடியினால் அந்த மிருகம் அது ஒரு போக்காடு. அந்த ஆட்டுக்கு பேர் போக்காடு. இந்த போக்காடு தன்மேல் சுமத்தப்பட்ட சுமைகளோடு போகணுமே தர திரும்பி வரக்கூடாது. நீங்க சொல்றீங்க உங்க போக்காடு திரும்பி வந்தாருன்னு சொன்னீங்கன்னா உங்க பாவம் மன்னிக்கப்படலையே. Praise yeshua. உனக்கு வேணும்னா வேதம் தெரியாம இருக்கலாம், எங்க அப்பனுக்கு வேதம் தெரியும். ஏனென்றால் அவர் எழுதின வேதம் அவருக்கு தெரியும். அவர் உயில் சாசனத்தை சரியாக எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்தவ உலகத்துக்கு தெரியல. இது வேதத்தின் ரகசியம் நான் சொல்றது, வேதத்தின் சத்தியம் நான் சொல்றது. ஆமென். இப்ப அவர் புதுசா ஒரு சரீரம் எடுத்து வந்தாருங்க. வேதம் அதை சொல்லும் போது தியாபனி பாடி என்று சொல்கிறது. மறுரூபமாக்கப்பட்ட சரீரம். யாருக்கும் இனம் கண்டுபிடிக்க முடியல. அப்போஸ்தலர்களுக்கு கூட தெரியலங்க. அப்போஸ்தலர் சொல்றாரு, வா நான் தான் மேசியா, என்னுடைய கரத்துக்குள்ள உன்னுடைய விரல போடு, என்னுடைய விலாவுல உன்னுடைய விரல போடு, நான் தான் மேசியா, நம்புடான்றான். நம்ப மாட்டேங்கிறான், பயம். அல்லேலூயா. நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இயேசுநாதர் வந்தாரு, அவர் இந்த உலகத்தில் ஊழியம் செஞ்சாரு, என் பாவத்துக்காக செத்தாரு, அடிக்கப்பட்டாரு, அப்புறம் அடக்குனாங்க, அப்புறம் உயிர்த்தெழுந்தார். Praise yeshua. வேதத்தில் ஒரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியத்தை நீ அறியணும். அல்லேலூயா. போக்காடு திருப்பி வரக்கூடாது. அவர் போக்காடாய் போனார், திரும்பி வரல. அவர் தியாபனி பாடி ஆவிக்குரிய சரீரத்தில் வந்தபோது அவரை யாரும் அறியவில்லை. அவரோடு கூட இருந்தவர்கள் கூட அவரை அறியவில்லை. இந்த ரகசியம் பெரிது. இந்த ரகசியத்துக்கு முன்னாடி ஒருத்தன் நிற்க முடியாது. அப்புறம் எப்படி சொல்ற? நாளைக்கு இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு, அப்புறம் இனி கொஞ்ச நாளையில 4 மாசமோ 5 மாசமோ கழிச்சு அவர் செத்துருவாரு, அப்புறம் 3 நாள் கழிச்சு உயிர்த்துருவாரு, அப்புறம் 40 நாள் கழிச்சு பரலோகத்துக்கு போயிடுவாரு. என்ன கான்செப்ட்? எனக்கு ஒன்றும் புரியல.
வேதத்தை நம்பு அப்படின்றேன். நான் சொல்றதை நம்பாத, நான் பொய்யன், என் வேதம் உண்மை பேசும். இது சத்தியம். இது சத்தியபரனால் எழுதப்பட்ட, சத்தியவான்களுக்கு எழுதப்பட்ட சத்தியம். அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கெல்லாம் புதுசா இருக்கும். வேதத்தை வாசிச்சு பாரு, அப்போ உனக்கு தெரியும். ஏன் எம்மாவூர் சீசர்களால் இனம் கண்டுபிடிக்க முடியவில்லை? ஏன் மரிய மதலேனாளால் இனம் கண்டுபிடிக்க முடியவில்லை? ஏன் அப்போஸ்தலர்களால் இனம் கண்டுபிடிக்க முடியவில்லை? அவர் நான் தான் நான் தான் வெளிப்படுத்துறார் தெரியுமா உங்களுக்கு? அப்பத்தை பிற்கிற நேரம், இவர் தானே நம்முடைய குரு மேசியா, அவ்வளவுதான், அங்கே எஸ்கேப் ஆயிடுவார். ஆமென். மார்த்தாளே ரபூனி அப்படின்றான், சத்தம் ரபூனி, அவ்வளவுதான், எஸ்கேப். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எப்ப அவர் தன்னை வெளிப்படுத்தினாரோ அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சதை தவிர அது வரைக்கும் புரியல. இது வேதத்தின் ஆழம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இம்மானுவேலாகிய தேவன், போக்காடாக வந்திருக்கிற தேவன் உனக்கு தன்னை வெளிப்படுத்தினால் நீ விடுதலை அடைவாய். அல்லேலூயா. நீயும் நானும் விடுதலை பெற்றுக்கொள்ள அவரை அறிகிற அறிவு நமக்கு தேவை. எத்தனை பேர்ட்ட இருக்குது அறிவு?